ஒரு கல் கிடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கல்லை நீங்களும் நானும் பார்த்தா எப்படி பார்ப்போம்? கல்லாக பார்ப்போம். ஒரு பிரயோஜனப்படும் அல்லது பிரயோஜனப்படாமல் இருக்கும். ஆனால் அதே கல்லை அந்த சிற்பி பார்க்குறான்னு சொன்னால் அவனுக்கு கல் தெரியாது, அந்த கல்லுக்குள்ளே இருக்கிற சிற்பம் தெரியும். அவன் பார்க்கும் போதே இந்த கல்லா, இந்த கல்லை வந்து இப்படி நம்ம செஞ்சிடலாம் என்கிற அந்த நோக்கத்தோடு தான் பார்ப்பான். ஆனால் நீங்களும் நானும் அந்த கல்லை பார்த்தவொடனே கொஞ்சம் உக்காரலாமான்னு தோணும். அப்படி தானுங்களே? ஒரு கல்லை பார்த்தவொடனே சரி கொஞ்சம் உட்காரலாமா அப்படின்னு தோணும். ஏன்னா இந்தியாவாக இருந்தால் எடுத்துட்டு போய் துணி துவைக்கலாமான்னு யோசிப்போம். ஆனால் அந்த சிற்பி என்ன யோசிப்பான், அந்த கல்லை பார்த்த மாத்திரத்தில் இந்த கல்லுக்குள்ளார இப்படிப்பட்ட ஒரு உருவம் இருக்கிறது என்பதை அவன் பார்க்கிறான் இல்லைங்களா? அப்படித்தான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு நீங்களாம் நான் எல்லாம் ஒரு கல் மாதிரி கடந்தோம். உலகம் என்ன பண்ணுது, அந்த கல்லை தவறான காரியங்களுக்காக பயன்படுத்தினது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அந்த கல்லை பார்த்த மாத்திரத்தில் இந்த கல்லுக்குள்ளார என் புள்ள இருக்கிறான், இந்த கல்லுக்குள்ளார என்னுடைய மகன் இருக்கிறான், என்னுடைய மகள் இருக்கிறா, இந்த கல்லுக்குள்ளார பரலோக ராஜ்யத்தினுடைய பிரதிநிதி ஒருத்தன் இருக்கிறான் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் பார்க்கிறார். நீங்க உணர்த்தப்பட்டிருந்தா அந்நேரம் கரங்களை தட்டி இருப்பீங்க.